ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. செவ்வாய் கதிர்வீச்சு எங்கு எப்படி உள்ளது என்பதை பற்றியும், குரு பகவானின் கதிர்வீச்சு எங்கு எப்படி உள்ளது என்பதை பற்றியும், அடுத்து சுக்கிரனுடைய கதிர்வீச்சு எங்கு எப்படி உள்ளது பற்றியும் சொல்லிட்டோம். இப்ப சந்திர பகவானுடைய பரிபூர்ணமான கதிர்வீச்சு எங்குள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். சந்திரனின் பரிபூர்ணமான கதிர்வீச்சு திருப்பதியில் உள்ளது. திருப்பதி சந்திரனுக்குரிய ஸ்தலம். எம்பெருமான் திருப்பதி வெங்கடாச்சலபதி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர். கிருஷ்ணர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அப்ப பெருமாள் உடைய அனுகிரகம் எங்க அதிகமா இருக்குன்னா குறிப்பா திருப்பதியில் இருக்கு. திருப்பதி மலை 7 மலை கொண்டது திருப்பதி. சந்திரன் அந்த கிரகணங்கள் கதிர்வீச்சுக்கள் அதிகமாக அந்த 7 மலையில் விழுகும். அந்த 7 மலையில் விழுந்தாலும் திருப்பதி மலை அத அதிகமாக அந்த அலைவரிசை விழுகும். அதுவும் குறிப்பாக கர்ப்ப கிரகத்துக்கிட்ட அதிகமான அலைவரிசை விழுகும். மனோகாரகன் சந்திரன். அந்த மனோகாரகனுடைய கதிர்வீச்சு உள்ள இடம் திருப்பதி திருமலை கோவில். திருப்பதியிலையும் போய் நீங்க தங்கி வழிபடணும். எந்த கிரகத்தின் கதிர்வீச்சை நீங்கள் அதிகம் பெற விரும்புகிறீர்களோ அந்த இடத்துல போய் நீங்க தங்கணும். ஒரு நைட்டு, ஒரு பகல். பெரும்பாலும் திருப்பதியில் இரவில் தங்கி வழிபட்டால் சந்திரனுடைய பூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதை நீங்க வளர்பிறையிலையும் போகலாம், தேய்பிறையிலையும் போகலாம், அஷ்டம சனி நடக்கிறப்பவும் போகலாம், ஏன் இந்த நம்ம சந்திராசிரமம் அன்னைக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்திரனுக்கு சந்திராசிரமம் கிடையாது. ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்த அனைவருக்கும் சந்திராசிரமம் கிடையாது. உத்திரம், கார்த்திகை, உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கும் சந்திராசிரமம் கிடையாது. இந்த ரெண்டு நேரத்தில் பிறந்தவங்க சந்திராசிரமம் கிடையாது. அப்ப சந்திரன் நீச்சம் பெற்றவர்கள் கண்டிப்பா திருப்பதியில் போய் ஒரு நாள் இரவு தங்கி வழிபடுங்கள். அந்த மலையை ஒரு நாள் ஃபுல்லா இருந்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சு உங்க மேல படும்.
அப்ப திருப்பதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கதிர்வீச்சு படுமா? படும். அது பழகி போயிடும். எப்பவுமே அந்த புதுசாக போனால் உடம்புல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதுதான் அந்த கோவிலினுடைய பழமையான வழிபாடுகள். ஏன் திருப்பதிக்கு போக சொல்றோம்? ஏன் திருப்பதி கோயில் அங்கே உருவாச்சு? ஏன் வேற இடத்துல உருவாகிருக்கலாம்ல? எத்தனையோ மலைகள் இருக்கு இந்தியாவுக்குள்ளார, மேருமலையெல்லாம் இருக்கு. ஏன் அங்கெல்லாம் போகாம இங்கே வந்தாரு பெருமாள்? யோசிக்கணும். நம்ம சித்தர்கள் ஒரு முறையை செஞ்சிருந்தா அதுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அப்ப சந்திரனுடைய பூர்ண, அதாவது சந்திரனுடைய கதிர்வீச்சுனாவே அது வந்து அமிர்த கலைன்னு பேரு. அந்த கலை அமிர்தத்துக்கு ஒப்பானது, உயிர் தன்மை உள்ளது. அந்த உயிர் தன்மை உள்ள கிரகணம் திருப்பதியில் விழுகுது. அதனாலதான் அந்த திருப்பதி கோயில் இந்தியா லெவலில், ஏன் உலக லெவலில் ஃபேமஸாக இருக்குது. பழனி ஆண்டவன் கோயில் இருக்கு, அதெல்லாம் செவ்வாயுடைய பூர்ண அனுகிரகம் பெற்றது பழனி மலை. அங்கே திருப்பதி மாதிரி வருமானம் வருதா? கிடையாது. என்ன காரணம்? நல்லா கவனிச்சுக்கணும். திருப்பதியிலையும் பெருமாள் நின்றுட்டு தான் இருப்பார், பழனிலையும் முருகப்பெருமான் நின்று தான் இருப்பார். ஆனால் பழனி மலையில் குறிப்பாக ஒரு மேக்சிமம் ஒரு 9 மணிக்கு சாத்திடுவாங்க, நடை அடைச்சிருவாங்க. விழா காலங்களில் ஒரு 12 மணி வரைக்கும் இருப்பாங்க. நார்மலாக பார்க்குறப்ப காலை ஒரு 5:30 மணிக்கு திறந்தால் இரவு ஒரு 8:30 மணி 9 மணிக்கு அடைச்சிருவாங்க. ஆனால் பெருமாளுக்கு அப்படி கிடையாது. பெருமாளுக்கு ரெஸ்ட் கம்மி தான். ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 23 மணி நேரம் நிற்பார். 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் தான் ரெஸ்ட். அது விழா காலங்களில் அரை மணி நேரம் தான். அதனால அவர் அள்ளி குவிக்கிறார். உழைப்புக்கேற்ற ஊதியம் பெருமாள் சம்பாதிக்கிறது. இந்த திருப்பதி பற்றி நான் ஒரு பதிவு போடுறேன், நிறைய சூட்சுமம் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் சந்திரனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்றால், சந்திரன் நீச்சம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, சந்திரன் உச்சம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, சந்திரன் ராகுகேது கூட சேர்ந்திருந்தாலும் சரி, சந்திரன் பகை பெற்றிருந்தாலும் சரி, இவர்கள் அனைவரும் திருப்பதியில் போய் ஒரு நாள் தங்கி வழிபடுங்கள். உங்களுடைய தோஷங்கள் விலகும். சந்திரனால் உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் விலகும், விலகும், விலகும். ஓம் நம சிவாய வாழ்க.